Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உடன் விசுவாசிகளே, உடன் ஊழியர்களே, ஊழியத்தை நேசிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் கிருபையின் வாசல் மீட்பர் ஊழியத்தின் சார்பாக புது வருட 2025வது வருட சோத்திரங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய கர்த்தர் நல்லவர். இந்த கடந்த ஆண்டு முழுவதும் நடத்தின தேவன் இந்த புதிய வருஷத்தை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி நம்முடைய தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நாம் சிறிது நேரம் அதை நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவர், நான் கடந்த நாட்களிலே புதிய வருஷத்திலே ஆண்டவரே எங்கள் ஊழியத்திற்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தாரும், எங்கள் சபைக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தாரும், ஊழியத்தை நேசிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தாரும் என்று கேட்டபொழுது, அது ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 56ஆம் அதிகாரத்திலே 7ஆம் வாக்கியத்தை ஆண்டவர் எனக்கு காண்பித்தார். அந்த வார்த்தையை நான் இப்பொழுது வாசிக்கிறேன். நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். ஆண்டவர் இந்த வார்த்தையை கொண்டு என்னோடு கூட பேசினார். அந்த முழு வசனத்தையும் நாம் தியானிக்கும் போது, நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன், அவருடைய சர்வாங்க தகனங்களும் அவருடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும், என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்றார். நம்முடைய ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வருஷத்திலே சொல்லுகிற வாக்குத்தத்தம், கர்த்தர், நாங்கள் வாக்குத்தத்தத்தில் நான் என்ற வார்த்தையை கர்த்தர் என்று சொல்லி, கர்த்தர் சொல்லுகிறதாக சொல்லுகிற இந்த வார்த்தையை அதை நாம் சுதந்திரத்துக் கொள்ளும்படியாக இப்படி நாங்கள் அதை அச்சிட்டிருக்கிறோம். நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என்ற அந்த வார்த்தையை கர்த்தர் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே உங்களை மகிழ பண்ணுவேன். இப்பொழுது போடப்பட்டிருக்கிற இந்த வாக்குத்தத்த அட்டையில அப்படித்தான் நாங்கள் அதை அச்சடித்திருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுகிறது, நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து ஆண்டவர் ஒரு தேவ பிள்ளைகளை மகிழ பண்ண வேண்டும் என்று சொன்னால், முதலாவது தேவ பிள்ளைகள் ஆண்டவருடைய பரிசுத்த பர்வதத்திற்கு வர வேண்டும். அன்றைக்கு மோசே வாழ்க்கையில ஒரு மேன்மையை, ஒரு ஆசீர்வாதமான பொறுப்பை, ஒரு கடமை வீரனாக, ஒரு கண்ணியமிக்க மனிதனாக, ஜனங்களை நடத்துகிற ஒரு தலைவனாக அவன் உயர்த்தப்பட்டதற்கு காரணம், அவனை மகிழ்ச்சிக்கு தேவன் ஆளாக்கினதற்கு காரணம் எதுவென்று சொன்னால், அவன் தேவ பர்வதத்திற்கு, தேவனுடைய பரிசுத்த பர்வதத்துக்கு அவன் ஏறி போனான். கர்த்தர் அவனை தம்முடைய பரிசுத்த பர்வதத்திற்கு வரும்படி அழைத்தார். அழைத்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் இங்கே நாங்கள் இந்த வாக்குத்தத்த அட்டையிலே உங்களை என் ஜெப வீட்டிலே மகிழ பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிற விதமாய் இந்த வார்த்தையை நாங்கள் அச்சிட்டிருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் நம்மை மகிழ பண்ணுகிறவர். இஸ்ரவேலின் தேவன் நம்மை மகிழ்ச்சி ஆக்குகிறவர், நமக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டு பண்ணுகிறவர். ஆகவே இந்த 2025வது வருஷத்திலே ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே உங்களை மகிழ பண்ணுவேன். தேவ பர்வதத்திற்கு நாம் ஏறி போக வேண்டும். தேவனுடைய பிரசன்னத்திலே நாம் மூழ்கி இருக்க வேண்டும். தேவனுடைய அபிஷேகத்திலே நிலைத்திருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையை நாம் பெற்றுக்கொண்டு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தேவன் அவருடைய ஜெப வீட்டிலே ஆச்சரியமான, அற்புதமான, அதிசயமான காரியங்களை கர்த்தர் செய்வார். மீகா 7:15 வாசிக்கிறோம். இதோ நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்கு கட்டளையிட்டார். இந்த வேத பகுதியிலே கூட வாசிக்கும் போது அந்நிய ஜனங்களை கூட அவருடைய பர்வதத்துக்கு வரும்போது, அவருடைய ஆலயத்துக்கு வரும்போது, அவருடைய ஜெப வீட்டிற்கு வரும்போது அவருடைய மகிழ்ச்சி ஆக்குகிற தேவன். இன்றைக்கு நடக்கிற இந்த நாட்களிலே ஆண்டவருடைய வல்லமை இந்த கடைசி நாட்களிலே அநேக இடங்களிலே வெளிப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஒருவேளை அக்கிரமம், அநியாயம், விக்கிரக ஆராதனைகள், அநேக விதமான பொய்யான காரியங்கள் எல்லாம் உலகத்தில் இருந்தாலும், தேவன் தம்முடைய பிள்ளைகளை கொண்டு தம்முடைய பரிசுத்த பர்வதத்திலே, ஜெப வீட்டிலே, ஜெப ஆலயத்திலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். சிறுமைப்பட்ட மக்களை அவர் உயர்த்துகிறார்.
அடிமைப்பட்ட மக்களை விடுதலையாக்குகிறார். சிறையிருப்பிலே இருக்கிற மக்களை வெளியே கொண்டு வருகிறார். பாவத்தின் நுகம், சாபத்தின் நுகம், இப்படிப்பட்ட எல்லா சத்துருடைய கிரியையிலிருந்தும் ஆண்டவர் விடுதலையாக்குகிற தேவனாக இருக்கிறார். வேதத்திலே அநேக காரியங்களை பார்க்கிறோம். அதில் ரெண்டு மூன்று சம்பவத்தை மாத்திரம் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். அதாவது தேவ ஆலயத்திலே, தேவ பர்வதத்திலே போன அந்த மோசேயினுடைய முகம் அது சூரியனை போல பிரகாசித்தது. ஒருவரும் பார்க்கக்கூடாதபடிக்கு அவன் முகம் பிரகாசமாக இருந்தது. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசித்தது. அந்த வேத வார்த்தையின்படியே மோசேயுடைய முகம் பிரகாசித்ததற்கு காரணம், அவன் தேவ பர்வதத்திற்கு ஏறி போனான். இரண்டாவதாக வேதத்திலே வாசிக்கிறோம், ஜெபாலயத்திலே பிசாசு பிடித்திருந்த ஒரு சகோதரனுக்கு ஆண்டவர் அந்த ஆலயத்திலே தான் அவனுக்கு விடுதலை கொடுக்கிறார். அதே வேத பகுதியிலே வாசிக்கிறோம், ஒரு கூனியான ஒரு சகோதரி, எவ்வளவு நேரம் நிமிரக்கூடாமல் இருந்த கூனியை ஆண்டவர் ஜெப ஆலயத்திலே தான் சுகப்படுத்துகிறதை நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3ஆம் அதிகாரத்திலே ஜெப ஆலயத்திலே வாசற்படியிலே வாசல் மண்டபத்திலே ஏதாகிலும் கிடைக்கும் என்று சொல்லி காத்திருந்த பிறவி சப்பாணிக்கு ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டு அதிசயமான காரியங்களை செய்தார். அவன் கால்கள் நடக்கும்படி தேவன் அந்த இடத்துல ஆச்சரியமான காரியங்களை செய்தார். இதெல்லாம் எங்க நடந்தது? தேவனுடைய பர்வதத்திற்கு, தேவனுடைய ஆலயத்திற்கு, தேவனுடைய ஜெப வீட்டிலே வருகிற போது ஆசீர்வாதங்களை காண முடிகிறது. அன்னாளை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். சாமுவேல் புஸ்தகத்திலே, 1 சாமுவேல் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் போது அன்னாள் ஒரு பிள்ளை இல்லாதவள். அவளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஆலயத்திலே போய் தன் இருதயத்தை ஊற்றினார். ஜெப வீட்டிலே தன் இருதயத்தை ஊற்றினார். ஆகினால் அன்னாளுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அவள் அழகான ஒரு தீர்க்கதரிசியை, தீர்க்கதரிசிகளிலே மேலான ஒரு சாமுவேல் என்று சொல்லப்படுகிற தீர்க்கதரிசியை பெற்றெடுக்கிற தாயாக ஆண்டவர் அவளை ஆசீர்வதித்தார். அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள், ஆகாதென்று தள்ளப்பட்டவர்கள், உலகத்தில் தாழ்ந்த நிலையில் இருக்கிறவர்கள், ஒருவராலும் மதிக்கப்படாமல் இருக்கிறவர்களை ஆண்டவர் அன்பு கரங்களை கொண்டு இந்த ஆண்டு அழைக்கிறார். என் ஜெப வீட்டிற்கு வா, என் பர்வதத்திற்கு வா, என் ஆலயத்திற்கு வா, நான் உன்னை மகிழ பண்ணுவேன் என்று சொல்லி. ஆகவே கர்த்தர் கொடுக்கிற அந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய விசுவாசத்திற்கேற்றாற் போல அந்த ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். இந்த வார்த்தை மேல் நாம் விசுவாசமாய் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இப்பொழுதும் இந்த 2025வது ஆண்டு நீர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, நீர் உம்முடைய பரிசுத்த பர்வதத்திற்கும் உம்முடைய ஜெப வீட்டிலும் உம்முடைய ஆலயத்திலும் எங்களை கொண்டு வந்து, நாங்கள் அந்நியராய் இருந்த போதும், நாங்கள் புறஜாதியாய் இருந்த போதும், ஆகாதவர்களாய் இருந்த போதும், பாவிகளாய் இருந்த போதும், உம்முடைய சமூகத்திலே எங்களை கிட்டி சேர்க்க பண்ணி, ஆண்டவரே, நீர் எங்களை ஆண்டவரே கழுவி சுத்திகரித்து எங்களை தகுதிப்படுத்தி ஆண்டவரே ஆசீர்வாதத்தில் பங்குள்ள பிள்ளைகளாய் இந்த ஆண்டு எங்களை நடத்த போவதற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற யாரா இருந்தாலும், எந்த தேவ பிள்ளைகளா இருந்தாலும், அல்லது புறஜாதி மக்களா இருந்தாலும், அவர்கள் இந்த வார்த்தையின்படியே உம்முடைய ஆலயத்திலே, உம்முடைய பிரகாரத்திலே, உம்முடைய பிரசன்னத்திலே, உம்முடைய ஜெப வீட்டிலே, உம்முடைய பர்வதத்திலே எந்நாளும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இயேசு நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.